பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம், காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ நீ வாழவென்று.
பா, செம்மையா இருக்குடா. இருக்குண்டி, இருக்கும். ஏன் இருக்காது? உன் கல்யாணத்துக்கு அப்புறம் 10 டேஸ் இங்கே வந்து இருந்தல்ல விருந்துக்குன்னு, அப்போல்லாம் நான் யோசிச்சுட்டே இருந்தேன், இவன் எப்படிடா அங்கே போய் இருந்தான்னு. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது நீ எப்படி இங்கே மேனேஜ் பண்ணன்னு. செம்ம ஜாலியாக இருக்கு. பக்கத்தில் இருக்கவங்க வீட்டில் பா செம்ம என்டர்டெயின்மெண்ட்ரா. நான் இந்த மாதிரி எங்கேயுமே அனுபவிச்சதில்ல. ஆனால் நீ 10 டேஸ் நல்ல ஜாலியாக இருந்திருப்ப இல்லை? அங்கே என்னடா ஒரே சத்தமாக இருக்கு, அதுவும் கூட்டமாகவும் இருக்கு. எப்பயுமே நடக்கிறது தான், இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை. வா வா, அங்கே என்ன நடக்குதுன்னு நீயே வந்து பாரு. இந்த இடத்த நான் எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்டா. அட மென்டல், அது எங்கள் சின்னத்தை வீடு, அதாவது லட்சுமி அத்தை வீடு. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் பிரபா வீடு இருக்குது. நம்ம அங்கே தான் பொண்ணு பார்க்க போயிருந்தோம், ஞாபகம் இல்லையா? அட ஆமாம், ஏன் ஆள் வீடு. ஆனால் அங்கே ஏன்டா க்ரௌடாக இருக்கு?
உனக்கு ஒரு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை இழுத்துட்டே இருக்கிற. உனக்கு ஒரு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை இழுத்துட்டே இருக்கிற. யாரு, நானா? நான் சண்டை இழுத்துட்டு இருக்கேனா? நீங்க தான் தேவையில்லாம என்கிட்ட சண்டை இழுத்துட்டு இருக்கீங்க. நானா உன்கிட்ட சண்டை இழுத்துட்டு இருக்கேன்? நீ தான் தேவையில்லாம சண்டை இழுத்துட்டு இருக்க. ஏய் சூ, தள்ளி போ. யாரு? நானு? நான் தான் உங்ககிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கேனா? நீங்க தான் என்கிட்ட தேவையில்லாம வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. விடிஞ்சாலும் அடிச்சுக்கிறீங்க, பொழுது சாஞ்சாலும் அடிச்சுக்கிறீங்க. உங்களுக்கு என்னதாம்மா பிரச்சனை?
அட சாந்தியம்மா, அமைதியாக இருங்க. அவங்க பாட்டுக்கும் அடிச்சுட்டு சமாதானம் ஆயிடுவாங்க. போன டைம் ஞாபகம் இருக்குல்ல, நீங்கள் பாட்டுக்கும் சமாதானப்படுத்துகிறேன்னு உள்ளே போய் எப்படி அடி வாங்கி படுத்தீங்கன்னு. அதனால் அமைதியாக வேடிக்கை மட்டும் பாருங்க.
அட ஆமா மஞ்சுளா, போன தடவை என்ன வெளுத்து வாங்கிட்டாளுவோ. அதுல எனக்கு இடுப்பு வலி இன்னமும் சரியாகல. இதுல நான் திரும்பலாம் போய் என்னாலலாம் அடி வாங்க முடியாது. இவ்வளவு இப்ப அடிச்சு பாலுவோ, அப்புறம் கூடி பாலுவோ. நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு? நம்ம வந்தோமா, வேடிக்கை பார்த்தோமா, போனோமான்னு இருக்கணும்.
இவளுங்களுக்கு வேற வேலையே இருக்காது, எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டீங்களே இருப்பாளுவோ. டேய், அவங்க அவங்க
ரொம்ப இழுக்காத, அது பிரபா உங்க அத்தை தான்.
அவங்க ஏன்டா இப்படி அடிச்சிட்டு இருக்காங்க? அது மட்டும் இல்லாம அது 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 உங்க சின்ன அத்தை தானே?
ஆமாண்டா, அது எங்கள் சின்ன அத்தை தான். அவங்க பிரபாவோட அவங்க அத்தை தான். இவங்க ரெண்டு பேருக்கும் இதே வேலை தான். இதெல்லாம் நார்மல் தான். சரி சரி, வா வா, இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, போய் கேட்போம்.
என்னடா இப்படி அடிச்சுக்கிறாங்க? இங்க இவ்வளோ பேர் வேடிக்கை பார்க்குறாங்க, அதை கூட பார்க்காம இப்படி அடிச்சுக்கிறாங்க. அப்படி எதுக்காக அடிச்சுப்பாங்க?
மஞ்சுளாக்கா.
ஏய் போடி.
அட நம்ம மாப்பிள்ளை தம்பி, வாங்க தம்பி. என்ன எப்படி இருக்கீங்க? கூட புது மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைக்கா, எப்பயும் போல தான். வீட்டில் இருக்க போர் அடிச்சது, அதான் அப்படியே சும்மா ஊர் சுற்றிட்டு வரலான்னு வந்துட்டு இருந்தோம். இங்கே திரும்பவும் ஏதோ சண்டைன்னு தெரியுது, அதான் என்ன சண்டை என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலான்னு. ஆமாம், எங்கள் அத்தையும் அந்த அக்காவும் எதுக்கு அடிச்சுக்கிறாங்க?
அட இது என்ன தம்பி, இது என்ன புதுசாக உங்களுக்கு? எப்பயும் போல தானே. அவங்களுக்கு காரணமாக தேவைய விடிஞ்சாலும் அடிச்சுப்பாங்க, பொழுது சாஞ்சாலும் அடிச்சுப்பாங்க. இதுலலாம் நம்ம தலையிட்டோம் நம்ம தலை தான் உருளும். அதனால் தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆனால் அதுக்குன்னு இப்படியா அடிச்சுக்கிறது? எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்கல்ல.
அட நீங்கள் வேற புது மாப்பிள்ளை, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை போடணும், அவங்க அடிச்சுப்பாங்க. இதிலெல்லாம் மற்றவங்களாம் வேடிக்கை பார்க்குறாங்களா யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் வேணா பழைய மாப்பிள்ளைகிட்டே கேட்டு பாருங்களேன்.
என்ன பழைய மாப்பிள்ளையா?
அப்புறம் பின்ன நீங்கள் பழைய மாப்பிள்ளை தானே மாப்பிள்ளை. இப்போ புதுசாக புது மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுது. அப்படி பார்த்தா நீங்கள் பழைய மாப்பிள்ளை, அவர் புது மாப்பிள்ளை.
அது சரி, மாப்பிள்ளை இப்போ பழைய மாப்பிள்ளை புது மாப்பிள்ளையா? சரி சரி.
அட பிரபா, நீ ஏன் இங்கே வந்த? தேதி வச்ச பொண்ணு இப்படி வெளியிலலாம் வரலாமா?
என்ன பிரபாவா? எங்க? டேய் ஓவரா பார்க்காத, கண்ணு ரெண்டும் கழண்டு கீழே விழுந்துற போகுது. ஹாய், நான் இங்க இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ம்.
டேய் ரொம்ப வழியாத, அசிங்கமா இருக்கு.
பிரபா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க? தேதி வச்ச பொண்ணு வீட்டில் இல்லாமல் இங்கே என்ன உனக்கு வேலை?
அதுவாக்கா, அத்தை சண்டை போடுறத யாரோ ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் இங்கே வந்தேன்.
என்ன சோசி மீடியானா?
அட வசந்தி அம்மா, அது சோசியல் மீடியாவில் சோஷியல் மீடியா. யாரோ ஃபோட்டோ எடுத்து நெட்டில் போட்டு விட்டாங்களாம். அதை பார்த்துட்டு பிரபா ஓடி வந்திருக்கு. உங்கள் அத்தை சண்டையை நிறுத்துகிற மாதிரிலாம் தெரியல. அவங்க எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியல. கேட்டால் நம்ம மூஞ்சி பேந்துரும். அதனால தான் நானே அமைதியாக ஓரமாக நிற்கிறேன். இதில் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிற? நாங்கள் சொல்லியே கேட்கல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நான் சொல்லிக்கிறேன். நான் சொன்னால் கேட்பாங்க. அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
பிரபா தங்கம், இத பத்திலாம் உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ அமைதியா வேடிக்கை மட்டும் பாரு. உன் அத்தை இவங்கள சும்மா விட மாட்டேன்.
ஐயோ அத்தை, லட்சுமி அம்மா இங்கே பாருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறது இங்கே ஊரே வேடிக்கை பார்க்குது. இப்போ எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க?
அதான் உங்க அத்தை சொல்றாள் தங்கம், நீ அமைதியா வேடிக்கை பாரு. உன் அத்தையை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக சண்டை போடாமல் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறீங்களா?
அட இங்க இருக்கிறவங்க யாராலையுமே நிறுத்த முடியாது சண்டைய. ஒரே நிமிஷத்துலயே நிறுத்திட்டா பரவாயில்லையே. பாத்தியா என் ஆளுக்குள்ள எவ்வளோ திறமைன்னு? டேய் நீ ரொம்ப வழியிற, கொஞ்சம் தொடச்சிக்கோ. பரவாயில்ல மச்சான். டேய் நானும் தாண்டா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். ஆனா உன் அளவுக்குலாம் இல்லைடா. ஆனா நீ ரொம்படா. Thank you.
இப்போ சொல்லுங்க, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? இப்போ எதுக்கு காலங்காத்தால இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க?
நீயே கேளு தங்கம். நேற்று விஜய் டிவியில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் ஓடுனுச்சுல, அதில் ஒரு வெள்ளை கலரில் ஒரு பேண்ட் சட்டை போட்டுட்டு ஒரு பிள்ளை ஆணுச்சு, கண்ணாடி கூட வச்சுக்கிட்டு. நான் அந்த பிள்ளை டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இவங்க ஒரு அதான் ஒரு பிள்ளை பரதநாட்டியம் ஆடுமே, அந்த பிள்ளை கூட நேற்று பழைய பாட்டுக்கு ஏதோ ஒரு பாட்டுக்கு ஆடுனுச்சு, அந்த பிள்ளை டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நீயே சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் நேற்று ஒன்றா தானே அதை பார்த்துட்டு இருந்தோம், அதில் யார் நல்லா ஆடினாங்க? நீயே சொல்லு பிரபா.
டேய் என்னடா இவங்க இதுக்கு போய் அடிச்சிட்டு இருக்காங்க? இது கேட்டது எனக்கே ஷாக்கா இருக்கு. இதுக்கெல்லாமா அடிச்சுப்பாங்கன்னு நீ சிரிச்சிட்டு இருக்க. மச்சான், இதெல்லாம் உனக்கு புதுசு, இதெல்லாம் எனக்கு பழசு. இதை ஏன் போன தடவை நான் வந்தப்ப ஒரு ரீசனுக்காக சண்டை போட்டாங்க பாரு, அதை விட இது கொஞ்சம் பெட்டர் தான். அப்படி என்ன ரீசன்றா? போன தடவை நான் வந்தப்ப இதே மாதிரி தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இதே இடத்துல நின்று. நானும் என்னன்னு கேட்டேன். அவங்க வீட்டில இருந்து இவங்க வீட்டுக்கு கோழி பறந்துருச்சான், அதனால முன்னாடி எல்லாம் வச்சிருந்த பூச்செடி எல்லாத்தையும் கொத்திடுச்சுன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சரி, இதுக்கு சரி சண்டை போடுறாங்க ஓகேன்னு தான் நினச்சேன். ஆனால் டீப்பாக விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, அவங்க கோழிக்காக சண்டை பிடிக்கல, அந்த கோழியில இருந்து வர முட்டைக்காக சண்டை பிடிச்சாங்கன்னு. <laughs> என்ன முட்டைக்கா? லட்சுமி அத்தை வீட்டில் கோழி ஆடு இதெல்லாம் இருக்குடா. அவங்க எப்பயுமே இவங்கெல்லாம் ஜாலியாக பேசுகிறவங்க தானே, அதனால் பால் முட்டை இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இவங்க வீட்டில் எல்லாத்துக்குமே ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. ஒரு தடவை பிரபா அவங்க அத்தை போய் கேட்டிருப்பாங்க போல், அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு முட்டை இல்லைன்னு சொல்லிட்டியா நீன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு தடவை இதே மாதிரி தான் சண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ரீசனுக்கு இந்த ரீசன் எவ்வளவோ பெட்டர். மச்சான், அதுக்குன்னு சத்தியமாக சொல்கிறேன்டா, இதெல்லாம் நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன், நேரில் சத்தியமாக பார்த்ததில்ல. இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாமாடா சண்டை போடுவாங்க, அதுவும் ரோட்ல நின்று அடிச்சுக்கிறாங்க. இவங்கெல்லாம் அப்படிதான்டா. இவங்கெல்லாம் எப்படி சொல்றது, ஒரு ஜாலி டைப்பு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சிரிச்சு நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் சும்மா.
அத்தை, இதெல்லாம் ஒரு காரணமா? இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு ரெண்டு பேரும் ரோட்டில் நின்று அடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் சண்டை போடுறத பார்த்துங்க பாருங்க, எவ்வளோ பேர் உங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு. எவன்னே தெரில. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறத ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரப்பிட்டு இருக்கான்.
அது போன போட்டு தங்கம், நீ சொல்லு. நேத்து நீ தானே என் கூட உட்காந்து பார்த்த. அதுல நேத்து யார் நல்லா ஆடினா? நான் சொன்னவங்க தானே நல்லா ஆடினாங்க.
லெச்சு, நான் கூட ஏதோ ரொம்ப சீரியஸான விஷயத்துக்கு தான் அடிச்சுக்கிறீங்கன்னு நினச்சேன். போயும் போயும் இந்த விஷயத்துக்காகவா அடிச்சுக்கிட்டீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே இலியானா டான்ஸ் ஆடி ரொம்ப அவார்ட்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க. இவங்க டான்ஸ் ப்ரோக்ராமை பார்த்துட்டு இங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஏமா, உன்கிட்ட யாரும் இங்க கேட்கலாமா? நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? நீயே சொல்லு பிரபா தங்கம். அந்த பழைய பாட்டுக்கு டான்ஸ் ஆடினவங்க தானே நல்லா ஆடினாங்க, நீயே சொல்லு.
ஐயோ அத்தை, லட்சுமி அம்மா, என்ன இது? இந்த காரணத்துக்கு இல்லாமல் ரோட்டில் நின்று அடிச்சிட்டு இருப்பீங்க. ஐயோ, இங்கே பாருங்க, யார் யாரெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. மற்றவங்களாம் விடுங்க. அத்தை, நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையே வரப்போகிறவர், அவர் அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார் பாருங்க. நீங்கள் சண்டை போடுறத பார்த்து அவர் என்ன நினைப்பாரு?
ம், தெளிஞ்சிட்டு. அட, இந்த அம்மா என்ன அவங்களுக்கே தெளிஞ்சிருச்சு, இன்னும் வாயை பொளந்துட்டு நிக்கு.
அட வாங்க மாப்பிள. என்ன ரெண்டு மாப்பிளையும் வீடு வரி வந்துட்டு வாசலே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க, உள்ள வாங்க, காஃபி சாப்பிட்டு போலாம். ஆமா ஆமா, வாங்க. என்ன வந்து வாசல்லே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள வாங்க, காஃபி சாப்பிட்டு போலாம். லட்சுமி அக்கா சூப்பரா காஃபி போடுவாங்க. வாங்க மாப்பிள, வாங்க தம்பி நீங்களும்.
பர்றா.
இல்லத்த, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சும்மா அப்படியே நடக்கலான்னு வந்தேன். இங்கே சவுண்டு கேட்டுச்சா, அதான் என்னன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஆமாம் ஆமாம், ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் என்னன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
நாங்க சும்மா பேசிட்டு இருந்தோம் தம்பி, அது உங்களுக்கு சவுண்டு கேட்டுச்சா? சரி பரவாயில்ல, வாங்க வீட்டுக்கு வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு போங்க.
இல்லை, வீட்டிலேருந்து வரும்போதே காஃபி சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். சும்மா அப்படியே வாக் போகலான்னு வந்தோம். ரொம்ப நேரம் வீட்லேயே இருக்கோமா, அதான் போர் அடிச்சது. வரும்போது இங்கே ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் என்னன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ஓ அப்படியா, சரி தம்பி சரி தம்பி. நாங்க சும்மா அப்படிதான் ஜாலியா பேசிட்டு இருந்தோம்.
சின்னத்த, காலையிலே பெரியத்த உங்களை தேடிட்டு இருந்தாங்க, நீங்கள் வீட்டுக்கு எப்போ வருவீங்க வருவீங்கன்னு. ஆனால் நீங்கள் இங்கே நின்று சும்மா பேசிகிட்டு இருக்கீங்க.
அட ஆமா பாத்தியா, நான் மறந்துட்டேன். பாப்பாவுக்கு 5 மாசம் வளைகாப்புக்கு என்னென்ன பண்ணணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் கிளம்புனேன். அப்படியே ஜெயா வந்ததும் அவகிட்ட பேசிட்டே நின்றுட்டு அப்படியே மறந்துட்டேன். மாப்பிள்ள இப்ப வந்து நீங்க ஞாபகப்படுத்துனீங்க, இல்லைன்னா இதை நான் மறந்தே போயிருப்பேன். சரி சரி, நீங்க என்ன எங்க வீட்டு முன்னாடி நின்று பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் இடத்த காலி பண்ணுங்க, நான் போய் எங்க அக்காவை பார்த்துட்டு வரேன். சரி ஜெயா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்வதி அக்கா வீட்டு வரையும் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி லட்சுமி அக்கா, நானும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வரேன். கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் அப்புறமா அங்கே வரேன். பார்வதி அக்காட்ட சொல்லிடுங்க. பிரபா, ஏன் தங்கம் இங்கே நின்றுட்டு இருக்க? தேதி வச்ச பொண்ணு இப்படி வெளியிலலாம் அடிக்கடி வரக்கூடாது. வா வா, வீட்டுக்கு போகலாம்.
சரி வா, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஹேய், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க?
நானா? நான் ரொம்ப நேரமாக இங்கே தான் இருக்கேன். இதோ அந்த கார்னர் தெரியுதுல்ல, அந்த சேர்ல உட்காந்து தான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன். அப்படி நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்கன்னு.
இதில் பார்க்க என்ன இருக்கு? பார்த்தாலே தெரியலையா? எக்ஸசைஸ் தானே பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நானும் பார்த்துட்டு தானே இருந்தேன் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு.
ஏய்,
ம்,
உனக்கு கீழே எந்த வேலையும் இல்லையா? வெட்டியாக அப்படி மேலே வந்து உட்காந்துருக்க. கீழே எல்லாரும் எவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்காங்க, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம்ல.
ஹலோ ஹலோ, இவ்வளோ நேரம் அங்கே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஃப்ரெண்டு கால் பண்ணான், அதான் பேசலான்னு மாடிக்கு வந்தேன். பேசி முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா சார் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, அதான் அப்படி என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
அதான் ஃபோன் பேசிட்டல, அப்புறம் என்ன இங்கே நின்றுட்டுருக்க? போ, கீழே போய் ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
இப்போ எதுக்கு என்ன துரத்திட்டு இருக்கீங்க? என்ன துரத்திட்டு அப்படி இங்கே என்ன பண்ண போறீங்க?
அம்மா தாயே, நான் எதுவும் பண்ணலை. நீ இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுறியா?
இவர் அப்படியே பெரிய பாடி பில்டரு, எக்ஸசைஸ் பண்ணுறாராம். எக்ஸசைஸு எல்லாருமே காலையில் தான் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, இவருக்கு மட்டும் சூரியன் சுருன்னு கீழே இறங்குறப்ப தான் எக்ஸசைஸ் பண்ணுவாராம்.
ஹே, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்க, இடத்த காலி பண்ணு. அப்புறம் நீ சொன்னாலும் சொல்லினாலும் நான் பாடி பில்டர் தான். போ போ.
ஐயா பே.
கிளம்புறேன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு பின்னாடி போய் என்ன திரும்பி பார்த்துட்டு இருக்க? போ போ, கிளம்பு, காற்று வரட்டும்.
இவர் பெரிய மன்மதன், இவரை நாங்கள் போய் வேற பின்னாடி திரும்பி பார்க்குறோம். மூஞ்ச பாரு.
ஏய் பார்த்து. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கீழே என்ன இருக்குன்னுலாம் பார்த்து நடக்க மாட்டியா? வாய் நல்லா அடிக்கிறீல, உனக்கு நடக்க கூட தெரியாது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று இதில் இடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துக்கிட்டே இருக்க. ஏய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், ஏதாவது பேசு.
ம்
உன்னைத்தான், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், பதில் சொல்லு.
ம் ஃபஸ்ட்டு இடுப்புல இருந்து கையை எடுங்க.
என்ன?
ம் உங்க கை எங்க இருக்குன்னு பாருங்க.
அப்படி எங்க இருக்கு? சாரி, நீ கீழே விழ போனியா, அதான் உன்னை பிடிக்கலான்னு. என்ன எதுவும் சொல்லாம போயிட்டா? ஒருவேளை என்ன தப்பா எடுத்துக்கிட்டாலோ? நான் ஏதோ வேணும்னே பண்ண மாரி நினச்சிட்டாலோ? ஏய் சாரி. ஐயோ, இவர் எப்போ வந்தாரு?
ஹாய்ண்ணா, என்ன ஃபோன் பேச வந்தீங்களா?
இல்லைம்மா, அப்படியே சும்மா காத்து வாங்கலான்னு. நீ ஃபோன் பேச வந்தியா?
இல்லைண்ணா. ஆ ஆமாண்ணா, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாங்க, அதான் கீழே சிக்னல் கிடைக்கலையா, அதான் மேலே வந்து பேசினேன்.
பேசிட்டியா?
ஆ பேசிட்டேண்ணா.
சரிம்மா, அப்ப நீ கீழே போ.
ஆ ஆ ஓகேண்ணா.
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அங்கே போய் எதுக்கு லுக்கு விட்டுட்டு இருக்கா? இதையும் அந்த ஆள் பார்த்தா என்ன நினைப்பாரு?
மாப்பிள்ள, நான் என்னமோ என்னன்னு நினைச்சேன் உன்னைய. பரவாயில்லையே, பையனும் சிக்கியிருக்கான். பர்றா வெக்கத்தை. இதோ இதோ வரேன் மாப்பிள்ள. ஏன் ஆசை மாப்பிள்ள, கொஞ்சம் இங்க திரும்புங்கடி.
மாமா.
என்ன மாப்பிள்ள? மொட்டை மாடி மொட்டை மாடி ஒரு லவ் ஜோடி லவ் ஜோடி, மொட்டை மாடி மொட்டை மாடி ஒரு லவ் ஜோடி லவ் ஜோடி, இலவசமா ஒரு சினிமா நமக்காக நடக்குது ஷோ ஷோ.
மாமா பார்த்துட்டீங்களா?
மெல்ல தழுவி நிற்க மேலாடை நழுவி நிற்க, மெல்ல தழுவி நிற்க மேலாடை நழுவி நிற்க, எடுக்கட்டும் கொடுக்கட்டும் தடுக்கலாமா? ஏதேதோ ஆயாச்சு எங்கேயோ போயாச்சு, கொஞ்சம்தான் அடுத்தவர் தடுப்பது சரியா, நான் தடுப்பது சரியா மாப்பிள?
மாமா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. அவ இதை தடுங்கி ஸ்லிப்பானா கீழே விழக்கூடாதுன்னு பிடிச்சேன், அவ்வளோதான்.
விட்டு விலகிடுங்க, விளையாட்ட நிறுத்திடுங்க, விட்டு விலகிடுங்க, விளையாட்ட நிறுத்திடுங்க மாப்பிள, உதைப்பட்டு வதைப்பட்டு ஒதுங்கலாமா?
மாமா.
மொட்டை மாடி மொட்டை மாடி ஒரு லவ் ஜோடி லவ் ஜோடி மாப்பிள, மொட்டை மாடி மொட்டை மாடி ஒரு லவ் ஜோடி லவ் ஜோடி, இங்கேதான் வந்தாச்சு, சிக்னல் தான் தந்தாச்சு, இப்போதான் கிடைக்கிற இடத்துல பதுங்கு, மொட்டை மாடி மொட்டை மாடி. அப்புறம்?
மாமா, நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டீங்க. அவள் இது தடுங்கி கீழே விழப்போனா நான் கீழே விழாமல் இருக்க பிடிச்சேன், அவ்வளோதான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. இதை பெருசுப்படுத்தாதீங்க.
அப்படியா மாப்பிள, நான் நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லையா?
ஒன்றுமே இல்லை மாமா. தயவு செஞ்சு இங்கே நடந்தது யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அவங்க தப்பாக எடுத்துக்க போகிறாங்க.
சரி மாப்பிள, நான் யாருக்கிட்டையும் சொல்லல. ஆனா நீ மாமன் கிட்ட சொல்லு, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள அப்படி என்ன நடக்குது?
மாமா, ஒன்றுமே இல்லை மாமா.
டே டேய், சும்மா கதை விடாதடா. உன்னைய அர்ஜுன் கல்யாணத்துல இருந்தே நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆரம்பத்துல ரெண்டு பேருமே சண்டை போட்டீங்க தான், அது எனக்கு கன்ஃபார்ம் தெரியும். ஆனா வர வர ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சண்டைலாம் குறைஞ்சி இந்த ரூட்டு வேற மாதிரி போகுதே. ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சண்டை போட்டோந்தான், அது நான் ஒத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். இப்பவும் ஃப்ரெண்டாக தான் இருக்கோம். அதனால் நீங்கள் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க.
ஓ, ஃப்ரெண்டா? சரிடா, நான் நம்பிட்டேன்.
மாமா, ப்ராமிஸா நான் ஏதாவது உங்ககிட்ட மறைச்சிருக்கேனா? ப்ராமிஸா அவள் எனக்கு ஃப்ரெண்டு தான், அவளுக்குமே நான் ஃப்ரெண்டு தான். இப்போ நீங்கள் பாடினதெல்லாம் அவள் கேட்டானா அவள் என்னை என்ன நினைப்பா?
ஆமாண்டா, நான் பாடினதை கேட்டு தான் அவ தப்பா நினைக்க போறா. இவ்வளோ நேரம் அவளை நீ கட்டி பிடிச்சிட்டு இருந்த.
மாமா மாமா, நான் எங்கே அவளை கட்டி பிடிச்சிட்டு இருந்தேன்? என்ன பேசிட்டு இருக்கீங்க? யாராவது கேட்டால் தப்பா எடுத்துக்க போகிறாங்க. அவள் கீழே விழக்கூடாதுன்னு தாங்கி தான் பிடிச்சிட்டு இருந்தேன். நீங்கள் வேற.
எது அது நீ தாங்கி பிடிச்சிட்டு இருந்த? ம், சரிதான் சரிதான், நீ தாங்கி தான் பிடிச்சிட்டு இருந்த. சரிடி.
மாமா, நான் இப்போவும் சொல்கிறேன், எங்களுக்குள்ள எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு இங்கே நடந்ததை யார்கிட்டயும் சொல்லாதீங்க.
மாப்பிள்ள, அதான் உங்களுக்குள்ள எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டியே, அப்புறம் இதை யார்கிட்ட சொன்னா உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க தப்பாக எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் அவளுக்கு தான் பிரச்சனை. அவள் மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. ஒருவேளை அவள் யாரையாவது விரும்பிட்டு இருந்தா என்னால் அதுக்கு பிரச்சனை வரக்கூடாதுப்பா. ஸோ தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லாதீங்க.
சரிடா நல்லவனே, நான் யாருக்கிட்டையும் சொல்லலை.
அப்புறம் எதுக்கு இழுக்கிறீங்க?
சும்மா தாண்டா, அதான் நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? ஆமா, எனக்கு இருந்தாலும் ஒரு டவுட்டுடா. நீ அந்த பொண்ணை லவ் பண்ணல, ஆனா வேற ஏதாவது ஒரு பொண்ணை லவ் பண்றியா என்ன?
என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கொஞ்ச நாளா உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, நானும் உன்னை கவனிச்சுட்டு தான்டா இருக்கேன்.
உங்களுக்கு உங்கள் கண்ணு சரியில்லை மாமா, அதான் என்னை தப்பாக கவனிச்சிருக்கீங்க.
இது நான் தப்பா கவனிச்சிருக்கேனா? சரிடா, பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம்?
மாப்பிள்ள, இப்படி மாமன் கிட்ட இப்படி ஓவரா பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன், இப்ப நடந்தது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்தையுமே ஒன்னு விடாம ஒன்னுட்ட சொல்லிடுவேன். எப்படி வசதி?
ஐயோ மாமா, என்ன இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க?
அது வரியா, கீழே போலாம்.
ம், போகலாமே. மாமா சொல்லி மாப்பிள்ளை கேட்காம இருக்க முடியுமா? தாராளமாக கீழே போகலாம், வாங்க போகலாம்.